News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம் அவர்களே, வணக்கம்.
சார், தொடர்ந்து நம்ம பேசிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து செங்கோட்டையன் அவர்கள். ஸோ அவர் வந்து ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணணுன்ட்டு முதல்ல வந்து ஒரு ப்ரெஸ் மீட் அறிவிச்சிருந்தாரு. அந்த ப்ரெஸ் மீட்டும் நடந்தது. ஆனால் அந்த ப்ரெஸ் மீட்ல வந்து அவருக்கு பெருசாக அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு யாரும் கொடுக்கல. வந்தாரு, பேசினாரு, போனாருன்ற ஒரு இதுலயே இருந்துச்சு. அதை தொடர்ந்து டெல்லிக்கு போறேன் அப்படின்ற ஒரு இது வந்தது. ஸோ அவர் டெல்லிக்கு போனாரு. அவர் போன அந்த டெல்லி பயணம் வந்து வெற்றியா தோல்வி?
முதல்ல அவர் டெல்லிக்கு போகிறேன்னு சொல்ல மேடம், அவர் போகிறேன்னு சொன்னது ஹரித்வாருக்கு தான். நீங்கள் செங்கோட்டையனை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு 3 லைன் தொடர்ச்சியாக அவர் பேசக்கூடிய ஒரு ஆளாக அவர் இருக்காரா? ஒரு வாக்கியத்தை ஆரம்பித்து முடிக்கக்கூடிய ஒரு ஆளாக அவர் இருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக இல்லை. அவரால் கண்டினியூஸாக ஒரு இதை சொல்ல முடியல. ஹரித்வாருக்கு போகிறேன்றாரு, அங்கே ராமர், குழந்தை ராமரை பார்க்க போகிறேன்றார். ஹரித்வார்ன்றது வந்து முழுக்க முழுக்க சிவன் ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி. சமீபத்தில் வெள்ளம் வந்த உடனே ஹரித்வாரில் சிவன் அப்படியே நிற்கிற அந்த ஒரு பெரிய சிலை வழியாக வெள்ளம் போச்சு. அது எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அதுதான் ஹரித்வார். ஹரித்வாருக்கு போகிறேன்னு சொல்கிறது போயிட்டு நேராக டெல்லிக்கு போயிட்டு காலையில் போயிட்டு சாயந்தரம் ஒரு 8 மணிக்கு அமித்ஷாவை பார்த்ததா அவங்க சைட்லேருந்து சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் பிஜேபியுடைய அஃபிஷியல் இதுலேருந்து நயினார் நாகேந்திரனோ மற்றவங்களோ யாரோ வந்து செங்கோட்டையன் போய் அமித்ஷாவை பார்த்தாரு அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்லை. அவர் இன்னொன்று சொன்னார், நிர்மலா சீதாராமனை பார்த்தேன்னார். அதுக்கப்புறம் ரயில்வே மந்திரியும் பார்த்தேன்னார். ரயில்வே மந்திரினா இணைப்பு பாலம் போட போகிறாரா? அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இணைப்பு பாலம் போகிறதுக்கு, இருப்பு பாதை போகிறதுக்கு ரயில்வே மந்திரியை பார்த்தாரா? செங்கோட்டையனுக்கும் அந்த ரயில்வே மந்திரிக்கும் என்ன தொடர்பு? செங்கோட்டையனுக்கும் நிதி மந்திரிக்கு என்ன தொடர்பு? செங்கோட்டையனுக்கும் இந்திய உள்துறை அமைச்சருக்கும் என்ன தொடர்பு? யாருக்கு என்ன தொடர்பு? செங்கோட்டையன் ஏதோ ஒரு மூலையில் ஈரோடில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் எம்எல்ஏவாக இருக்கார், அவ்வளோதான். ஒரு 3 ஒன்றியத்தை அவருக்கு கீழே இருக்குது. 3 ஒன்றியத்தை சேர்ந்த ஒரு 1000 பேர் 2000 பேர் அவர் கூட இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா ஒரு புல்லட்டு பேரணியை அவர் நடத்தியிருக்கார் தொகுதியில். இவராக எங்கேயும் இப்போ தொகுதிக்குள்ளெல்லாம் போகிறதில்ல, இவரை தேடி எல்லாரும் வரக்கூடிய சூழல். என்ன விஷயம்னா, இது வரைக்கும் பிஜேபி அஃபிஷியலாக செங்கோட்டையனை வந்து நாங்கள் பார்த்தோம் அப்படின்றத வந்து இது வரைக்கும் பிஜேபி டிக்ளேர் பண்ணவே இல்லை. இனிமேலும் பிஜேபி டிக்ளேர் பண்ணுமான்றது சந்தேகம்தான். இப்போ நமக்கு தெரிஞ்ச சோர்ஸில் வந்து நிதி அமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க சென்னையில் இருக்காங்க. வர 14ஆம் தேதி கூட ஒரு கருத்தரங்கம் வந்து இவங்க நடத்துகிறாங்க. அந்த கருத்தரங்கத்தில் நிர்மலா சீதாராமன் வந்து கலந்துக்க போகிறாங்க. ரைட்டுங்களா? நிர்மலா சீதாராமனுக்கு நெருக்கமானவங்களாம் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு கேடி ராகவன் மாதிரி ஆட்கள் இங்கே இருக்காங்க. அவங்கெல்லாம் நிர்மலாவோட ரொம்ப நெருக்கமான ஆட்கள் தான். அவங்க எங்கேயாவது வந்து நிர்மலா வந்து செங்கோட்டையனை பார்த்தாங்க அப்படின்னு போன தடவை பார்த்தாங்க, செங்கோட்டையனை பார்த்தாங்க, ஃபோட்டோவே வந்துச்சு. இந்த முறை நிர்மலா செங்கோட்டையனை பார்த்த ஃபோட்டோ வரவே இல்லை, இது வரைக்கும் வரல. அவரும் ரிலீஸ் பண்ணல. இப்போ அவர் போகிறாரு, கூட ஒரு செல்ஃபோன் எடுத்துகிட்டு போக மாட்டாரா? இல்லை செல்ஃபோன் வச்சுருக்க ஒருத்தன் கூட கூட போக மாட்டானா? ரைட்டா? இன்னொன்று, ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரின்றது பெரிய இடம். இந்தியாவுடைய நிதித்துறை அமைச்சர்ன்றது ரொம்ப பெரிய இடம். அங்கே வந்து அவங்க வந்து செங்கோட்டையனில் ஒரு தடவை ஓபிஎஸ்சியே பார்க்க மாட்டேன் போடான்னு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு தடவை ஓபிஎஸ்சியை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு நிர்மலாமா வந்து திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட ஆள் நிர்மலாமா. அந்த அவங்கெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. ரைட்டா? அவங்க கணவர் பரிகலா பிரபாகரே மிக சிறந்த அறிவாளி இருந்தாள், அது ஏன் போடான்னு சொல்லிட்டு அவன் மதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆள் தான் நிர்மலா சீதாராமன். அந்த நிர்மலா வந்து செங்கோட்டையனை பார்த்துருந்தா, செங்கோட்டையனை நிர்மலா பார்த்த ஒரு புகைப்படம் வந்திருக்கும். ரயில்வே மந்திரி வந்து நிர்மலா செங்கோட்டையனை பார்த்துருந்தா செங்கோட்டையனை பார்த்த புகைப்படம் வந்திருக்கும். அதை விட அதிகமாக அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் சந்திச்சாங்கல்ல கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு, அது புகைப்படமாக வந்துச்சுல்ல. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் பேசினாங்களா அந்த சந்திப்பை பற்றி. அவங்களே ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடத்துனாங்கல்ல. ரைட்டு. செங்கோட்டையன் வந்து அவ்வளோ முக்கியமாக போயிட்டு அவங்களெல்லாம் சந்திச்சாரு அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம்? இப்போ அவர் வந்து சொல்கிறாரு, நான் சந்தித்தேன், ஒருங்கிணைப்பது தொடர்பாக பேசினேன் அப்படின்னா. அப்போ ரெண்டு கொஸ்டின். ஒருங்கிணைக்க அதிமுகவில் வந்து சசிகலாவும் ஓபிஎஸும் ஒருங்கிணையணுன்றது வந்து அதை பற்றி செங்கோட்டையன் கிட்ட பேசுவாங்களா, எடப்பாடி கிட்ட பேசுவாங்களா? இப்போது ஹவுஸ் ஓனர் ஒருத்தர் அந்த வீட்டை வாடகைக்கு விடுறதை பற்றி டெனண்ட்டு கிட்ட பேசுவாங்களா, ஹவுஸ் ஓனர் கிட்ட பேசுவாங்களா, இல்லை அந்த வீட்டில் வந்து போயிட்டு இருக்க ஒரு ஆள்கிட்ட பேசுவாங்களா? ஹவுஸ் ஓனர் கிட்ட தானே பேசுவாங்க. எப்பா உங்கள் வீட்டை வாடகைக்கு வேணும்ப்பா அப்படின்னா ஹவுஸ் ஓனர்கிட்ட தானே பேசுவாங்க. அப்போது இந்த ஒருங்கிணைக்கிறது சம்மந்தமாக உண்மையிலேயே பிஜேபிக்கு ஏதாவது ஒரு குவரி இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குன்னா அவங்க யார்கிட்ட பேசுவாங்க?
எடப்பாடிக்கு.
எடப்பாடி கிட்ட தானே பேசுவாங்க. இல்லைன்னா ஒருங்கிணைப்பது தொடர்பாக இப்போ இவர் கட்சியில் இருக்கார், இவர் இன்னும் கட்சியை விட்டு வெளியில் போகல. ஓபிஎஸ்சியும் சசிகலாவையும் தான் சேர்க்கணும்னு சொல்கிறாரு. ஓபிஎஸ்சியும் சசிகலாவையும் கூப்பிட்டு வச்சு தானே பிஜேபி பேசும் ஒருங்கிணைப்பு சம்பந்தமாக. ஓபிஎஸ், சசிகலா, எடப்பாடி 3 பேரையும் உட்கார வச்சு ஒரு கூட்டு பேச்சுவார்த்தை வந்து அவங்க நடத்துவாங்க. அப்படி தான் நடக்கும். அப்படி எதுவுமே நடக்கலையே. இவர் போயிட்டு வந்துட்டு நான் உங்களிடம் ஹரித்துவாருக்கு சொல்வதாக சொல்லிவிட்டு சென்றேன். ஆனால் எனக்கு உள்துறை அமைச்சரிடம் பேசுவதற்கான ஒரு சந்திப்பு வாய்ப்பு கிடைத்தது. 1 மணி நேரம் பேசினேன். இணைப்பு சம்பந்தமாகவும் அனைவரும் இணைந்து அதிமுகவை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் உள்துறை அமைச்சரிடம் பேசினேன். அவர் நல்லதே நடக்கும் என்று அவருடைய பதிலை அவர் சொன்னார். காத்திருங்கள் என சொன்னார். நான் வந்துவிட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நிர்மலா நிதி அமைச்சரையும் பார்த்தேன்றாரு, உள்துறை அமைச்சரையும் பார்த்தேன்றார். ஆனால் 2 பேருமே இந்தியாவுடைய மிகப்பெரிய அமைச்சர்கள். 2 பேரையும் பார்த்தேன்னு இவர் சொல்கிறத பற்றின கன்ஃபர்மேஷன் வந்து அந்த சைட்லேருந்து வரல. ஒருவேளை இவர் பார்த்தேன்றதுக்கான எந்த புகைப்பட ஆதாரமும் இல்லை, வீடியோ ஆதாரமும் இல்லை. ஒருவேளை அவங்க பிஏவை பார்த்து வந்துட்டாங்களோ. நிர்மலாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்க்கலன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம சோர்சஸ் வந்து விசாரித்த வகையில் நிர்மலா வந்து செங்கோட்டையனை பார்க்கவே இல்லை அப்படின்றதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். அப்போ இவர் எங்கே போய் யாரை பார்த்தாரு, என்ன நடந்தது?
இவர் பொய் பிரச்சாரம் பண்றதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கு?
இவர் பொய் பிரச்சாரம் தான் பண்ணுறாரு அப்படின்றது வந்து தெளிவாக தெரியுது. இல்லைன்னா இன்னொரு விதத்தில் எடுத்துக்கலாம், அது பொய் பிரச்சாரமாக இல்லை தோல்வின்னு வச்சுக்கலாம்ல. இவர் போகிறாரு, டெல்லிக்கு போகிறாரு, முயற்சி பண்ணுறாரு, ரைட்டா? முயற்சி பண்ணுறாரு, அது தோல்வியில் முடியுது, ரைட்டா?
அதை வெளியே சொன்னா வந்து அவருக்கு அசிங்கமா போயிடும்ன்றதுனால இப்படி பேசுறாரு. அவங்க அப்படியே வந்து வெளியே வந்து பேச போறது இல்லைன்ற ஒரு தைரியமா சார்?
அவங்க வந்து மிக உயர்ந்த இடத்துல இருக்காங்க. இவர் அங்கே போயிருப்பார். ஏற்கனவே நிர்மலாவை வந்து இவர் மீட் பண்ணியிருக்காரு. அப்போ புகைப்படம்லாம் வந்தது, செங்கோட்டையன் வந்து மீட் பண்ணுற புகைப்படங்கள்லாம் வந்தது. அப்போது வந்து அது மாதிரி இப்போவும் மீட் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு. இவருக்கு எப்பப்போ பிரச்சனை வருதோ செங்கோட்டையனுக்கு அப்போல்லாம் வந்து அமித்ஷாவையும் நிர்மலாவையும் மீட் பண்ணுவார். நிர்மலா இப்போ எந்த அளவுக்கு அவங்க சொன்னாங்கன்னா, நிர்மலா தான் அமித்ஷாவை கூப்பிட்டு அமித்ஷா இடத்துக்கே கூட்டிகிட்டு போனதே நிர்மலா தானா. செங்கோட்டையன் சைட்லேருந்து வரக்கூடிய பிரச்சாரம் வந்து அமித்ஷா இடத்துக்கு செங்கோட்டையனை கூட்டிகிட்டு போனதே நிர்மலா தான் கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு. ஆனால் டோட்டலாக பார்த்தீங்கன்னா சரி, திட்டம் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா என்னைக்கு ஒருங்கிணைப்பாங்க, எப்படி ஒருங்கிணைப்பாங்க, யார் தலைமையில் ஒருங்கிணைப்பாங்க? இப்போ செங்கோட்டையன் தலைமையில் ஒருங்கிணைப்பாங்களா, இல்லை வேலுமணி தலைமையில் ஒருங்கிணைப்பாங்களா, இல்லை எடப்பாடியுடைய பொசிஷன்னா? இப்போ இவங்களை ஒருங்கிணைச்சாங்கன்னா இவங்களுக்கு என்ன பதவி கொடுப்பாங்க, இவங்க என்ன பதவியில் இவங்க நீடிக்க முடியும், எப்படி போக முடியும், வர முடியும்? இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குல்ல. இதெல்லாம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் வேணும்ல. அதிமுகவில் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, ஒருங்கிணைக்கக்கூடிய சசிகலா வந்து அடுத்து பொதுச் செயலாளர் ஆவாரா?
ஒருங்கிணைக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் வந்து முதல்வர் வேட்பாளராக வாரா? அப்போ எடப்பாடி வந்து முதல்வர் வேட்பாளர் பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா? இதை தான் வந்து டிடிவி தினகரன் சொல்கிறாரா? எடப்பாடியை தவிர நீங்கள் வேற யாரை முதல்வர் வேட்பாளராக நீங்கள் போட்டாலும் நாங்கள் வந்து இந்த கூட்டணியை ஆதரிப்போம் அப்படின்னு இப்போ சொல்கிறாரு டிடிவி தினகரன். ஒருவேளை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் வந்து சொல்கிறாரா? டிடிவி தினகரன் வந்து இந்த மாதிரி எடப்பாடியை வந்து முதலமைச்சர் வேட்பாளர்லேருந்து நீக்கின அப்புறம் தான் இது பண்ணுவேன் அப்படின்றது வந்து சொல்கிறாரா? இப்போது இவர் வந்து அனைவரும் ஒருங்கிணைக்கப்படணும்னு ஒரு ப்ரெஸ் மீட் இவர் கொடுத்துட்டு அதுக்கு 15 நாள் கெடு வந்து எடப்பாடிக்கு கொடுத்ததுனால டென்ஷனான எடப்பாடி வந்து இவரோட பதவியெல்லாம் பிடுங்கிட்டார். அவர் என்ன திரும்பி அவருக்கு பதவி போட போகிறாரா? இல்லையே, அவரை வந்து அப்படியே தானே விட்டுருக்காங்க. அப்போது அதிமுகவில் வந்து ஒரு ஒருங்கிணைப்புன்ற ஒரு கொஸ்டினுக்குள்ளே போகணுன்னா அதில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஏற்கனவே ஜானகி அணி ஜெயலலிதா அணி இணைக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஈவெண்ட்ஸு, அது பதவிகள்லாம் எப்படின்றது அது ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்து இவங்க டோட்டலாக சரண்டர் ஆனாங்க ஜானகி, என்னுடைய கட்சியை இணைக்கிறேன்னு. ஆர்எம்பி தான் அந்த கட்சியை வந்து வலுவாக நடத்திக்கிட்டு இருந்தார். ஆர்எம்பி அந்த கட்சியை வலுவாக நடத்தும் போது ஆர்எம்பியை மீறி தான் வந்து ஜானகி அம்மா வந்து கட்சியை இணைச்சாங்க. அப்போது வந்து வலுவான சேஞ்சஸ் வந்தது. இப்போது ஏற்கனவே ஓபிஎஸ் உள்ளே வரும்பொழுது அவர் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்தார், இவர் வந்து இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். இப்போ இவர் பொதுச் செயலாளர்ன்ற கேட்டகரிக்கு இவர் வந்துட்டார். அப்போது இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர்னு இருக்குமா, இல்லை பொதுச் செயலாளர்ன்ற கேட்டகரிக்கு ஆகுமா? இப்போது ஓபிஎஸ் வந்து உள்ளே வந்தாருன்னா அடுத்த கட்டமாக அவர் வந்து ஏகப்பட்ட வழக்குகளை எடப்பாடிக்கு எதிராக தொடுத்திருந்தார். ரெட்டை இலை சின்னம் கூட வழக்கில் தான் இருக்குது. அந்த வழக்குகள்லாம் என்ன ஆகும்? அந்த வழக்குகள்லாம் வந்து அண்ணன் ஓபிஎஸ் வந்து வாபஸ் வாங்குவாரா? இப்படி ஏகப்பட்ட கேள்வி இருக்குது. ஒரு ஒருங்கிணைப்போம் அடுத்தபடியாக நடப்பதை பார்ப்போம்னா யார் யார் கூட பேசணும்? வெறும் செங்கோட்டையன் கூட பேசுறதுக்குன்னா செங்கோட்டையன் வந்து சர்வ வல்லமை பொருந்திய தேவதூதரா? அவர் போன உடனே அவர் சொன்ன உடனே வந்துடுமா? இல்லை அவர் 1977லேருந்து கட்சியில் இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் வந்து மிகப்பெரிய தலைவரா? 3 முறை முதல்வராக இருந்த பன்னீர்செல்வத்தாலேயே அதிமுகவில் ஒன்றும் காட்ட முடியல, ரைட்டா? இவர் 77லேருந்து கட்சியில் இருக்காருன்றதுனால இவர் வந்து இவரை சுற்றி ஆட்களே கிடையாது. ஏன்னா ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக இவர் இருந்ததுனால ஜெயலலிதா வந்து சுற்றி ஆளுங்க இருக்கிறவங்கள நம்பிக்கை வைக்காது அவங்க மேலே. அதனால் இவங்கெல்லாம் யாரும் சுற்றி ஆட்களையே சேர்த்துக்கல, ஃபுல்லாக டம்மி பீஸ் தான் இவர் கூட இருக்கிறதெல்லாம், ரைட்டுங்களா? அதிகபட்ச பவர்ஃபுல்லாக இருக்கிறது வந்து அண்ணன் தி நகர் சத்யா. அவரை எதுக்கு இவர் வச்சுக்கிட்டு இருக்காருன்றது ரெண்டு பேருக்கு இல்லை, உலகத்துக்கே தெரிஞ்ச தொழிலை அவர், இந்த உலகத்திலே புராதனமான தொழிலை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அந்த தொழிலுக்காக இவர் கையில் வச்சுக்கிட்டு இருக்கார். ஸோ இதுதான் இருக்கே தவிர வேற ஒன்றும் கிடையாது. டோட்டலாக செங்கோட்டையனுடைய பயணம் என்பது மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கு. இதுக்கு இப்போ ரிட்டாலியேட்டரி எஃபெக்ட் வந்து நடந்துக்கிட்டு.
சார், என்னதான் வந்து பிஜேபியும் அதிமுக வந்து கூட்டணியில இருந்தாலுமே பிஜேபி வந்து தொடர்ந்து அதிமுக கிட்ட ஒரு அலம்பல் வந்து பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ பிஜேபியோட பிளான் என்னவா சார் இருக்கு?
பிஜேபி வந்து கூட்டணி ஆட்சி வரணும் அப்படின்றாங்க. ஆனானப்பட்ட சந்திரபாபு நாயுடு வந்து மெஜாரிட்டியில் ஜெயித்தாலும் பிஜேபிக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரின்னு ஒன்று கொடுத்துருக்காரு. பவன் கல்யாணுக்கு துணை முதலமைச்சர்னு ஒன்று கொடுத்துருக்காரு. மிகப்பெரிய மெஜாரிட்டியில் சந்திரபாபு நாயுடு வந்து ஜெயிச்சார். அதே மாதிரி வந்து எம்பி சீட்டும் அவர் ஜெயிச்சார், அவர் கொடுத்துருக்காரு. மகாராஷ்டிராவில் கூட்டணி ஆட்சி, பீகாரில் கூட்டணி ஆட்சி, எங்கே போனாலும் பாஜக கூட்டணி வச்சிருக்கிற இடங்கள் எல்லாத்துலேயுமே கூட்டணி ஆட்சி தான் போகுது. ஏன் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சின்றதை எடப்பாடி ஒத்துக்க மாட்டார்? என்னென்னா எடப்பாடியுடைய கான்செப்ட் என்னென்னா, ஜெயிச்சதுக்கப்புறம் எம்எல்ஏ குறைவாக இருக்குது, மைனாரிட்டியிலே இருக்குது, ஏடிஎம்கே பிஜேபி ஆதரவு கொடுத்தா தான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருந்ததுன்னா அப்போ வந்து கூட்டணி ஆட்சிக்கு வந்து நம்ம சம்மதிச்சுக்கலாம். தேர்தலுக்கு போகும்போதே நாங்களும் பாஜகவும் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு போனால் தமிழக மக்கள் நிராகரிப்பாங்க. 1980லேயே வந்து இந்திரா காங்கிரஸோட திமுக கூட்டணி ஆட்சின்னு போகும்போது தமிழக மக்கள் வந்து நிராகரிச்சிட்டாங்க. 117 நீங்கள், 117 நாங்கள் அப்படின்னு அவங்க போனாங்க, அதை நிராகரிச்சிட்டாங்க அப்படின்றது எடப்பாடியோடைய நிலை. ஆனால் அமித்ஷாவோட நிலை என்னென்னா, நீ ஏன் ஒத்துக்க மாட்ற, கூட்டணி ஆட்சின்னு நாங்கள் வரோம், எங்களுக்கு 117 கொடு, 117 பிஜேபி, 117 ஏடிஎம்கேன்னு கொடு அப்படின்றாங்க. ஸோ இந்த கூட்டணி ஆட்சின்ற விஷயத்தில் வந்து அமித்ஷாவுக்கும் ஏடிஎம்கேக்கு இடையில பெரிய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு, அதுதான் வந்து அந்த கூட்டணி ஆட்சியை வந்து ஒத்துக்காத வரைக்கும் இன்றைக்கி வந்து செங்கோட்டையன், நாளைக்கு இப்போ வேலுமணி முடியாதுன்ட்டாராம், நான் வரல, நீங்கள் செங்கோட்டையனை வச்சு பண்ண ட்ராமாவே சரியாக ஒழுங்காக பண்ணல, நீங்கள் ஏற்கனவே வச்சு ஓபிஎஸ்ஸை வச்சு பண்ண ட்ராமாவும் ஒழுங்காக இல்லை, ஒட்டுமொத்தமாக வந்து என்ன பொதுச் செயலாளர் முதல்வர் வேட்பாளர் வேலுமணின்னு அறிவிங்க, அதுக்கப்புறம் நான் வரேன், அதுக்கப்புறம் நான் என் ஸ்ட்ரென்த்தை காட்டுறேன் அப்படின்ற மாதிரி வேலுமணி வந்து ஜெகா வாங்கிட்டு இருக்காராம். இப்போ அடுத்தது தங்கமணி இருக்கார், அவரை வச்சு பண்ணலாமா அப்படின்றது. சிவி சண்முகம் அவர் வந்து விழுப்புரம் ஏரியாவுடைய தலைவர், அவரை வச்சு பண்ணலாமா? இந்த மாதிரி யாரையாவது வச்சு ஏதாவது ஒன்று பண்ணி ஒரு கலவரத்தை வந்து டிசம்பர் வரைக்கும் வந்து பிஜேபி விடாது, ஏதாவது ஒரு கலவரத்தை வந்து அதிமுகவில் பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படின்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய சோர்ஸை சொல்லிகிட்டு இருக்கு. செங்கோட்டையனுடைய இந்த பயணம் மிகப்பெரிய தோல்வியில் முடிஞ்சிருக்கு.
சார், செங்கோட்டையன் என்னதான் இவ்வளோ முயற்சி பண்ணாலும் ஒரு பக்கம் வந்து எடப்பாடியை நோக்கி வந்து செங்கோட்டையனோட தொண்டர்களும் சரி ஆதரவாளர்களும் சரி எடப்பாடியை நோக்கி போவதற்கான காரணம் என்னவா சார் இருக்கு?
ஸோ எடப்பாடி வந்து எப்பவுமே ஓபிஎஸ் அப்படி தான் காலி பண்ணார். ஓபிஎஸ்ஸை வந்து உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு ஓபிஎஸ்ஸை வந்து வெளியில் தூக்கி போடுறாரு எடப்பாடி. ஓபிஎஸ் கிட்ட இருக்க எல்லாரையும் தூக்கிட்டார். ஓபிஎஸ் கிட்ட இருந்தால்தான் கேபி முனுசாமி. கேபி முனுசாமி வந்து இன்றைக்கி எடப்பாடி டீமில் துணை பொதுச் செயலாளர். ஓபிஎஸோட ரைட் ஹேண்டு தான் அவர். அவரை தூக்கின்னு வந்து இங்கே போட்டாங்க. அந்த மாதிரி ஓபிஎஸ் கிட்ட இருந்தவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு ஓபிஎஸ் செல்லா காசு ஆக்குன மாதிரி தான் இப்போது செங்கோட்டையன் கிட்ட இருந்து ஒரே ஒரு எம்எல்ஏ பண்ணாரின்னு ஒரு எம்எல்ஏ அவரை தூக்கிட்டு வந்துட்டாங்க. அது இல்லாமல் மற்ற அந்த செங்கோட்டையனுக்காக ஒரு 2000 பேர் ராஜினாமா கடிதம் கொடுத்தாங்க. அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் ராஜினாமா கடிதம்லாம் கொடுக்க வேண்டாம், நீங்கள் அப்படியே கண்டினியூ ஆகுங்க, உங்களுக்கு வேறு என்ன தேவை வேணுமோ நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி செஞ்சிட்டார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இப்போ இவர் போய் அமித்ஷாவை பார்த்ததா சொல்கிறாரு, ரைட்டா? இப்போ அமித்ஷாவை பார்த்த ஒருத்தரை கட்சியை விட்டு எடுத்தோன்னா அமித்ஷாவுக்கு அவமரியாதை செய்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இவரை வந்து கட்சியை விட்டு எடுக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க செங்கோட்டையனை. ஆனால் இவரை கட்சியை விட்டு எடுக்கலைன்னா அமித்ஷாவுக்கு அது ஒரு மிகப்பெரிய அவமரியாதை ஆகிடும். அவரை பார்த்தாரா இல்லையான்றது செகண்டரி. ஆனால் அவரை பார்த்ததா இவர் சொல்கிறாரு. அவரை பார்த்ததுக்காக ஒருத்தரை கட்சியை விட்டு எடுத்தால் அமித்ஷாவையே கட்சியை விட்டு எடுக்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்றது. ரெண்டாவது, கூட்டணியை விட்டு போகலாம் அப்படின்றது. ஏன் இவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க, அதிமுக வந்து உடைக்க பார்க்குறாங்க, இவங்க மிரட்டுறாங்க பிஜேபி அப்படின்னும் பொழுது அடுத்த கூட்டணிக்கு போகலாம், இல்லை பிஜேபியோட கூட்டணியே தேவையில்லை. இதெல்லாம் ஏற்கனவே அமித்ஷாட்ட சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து செங்கோட்டையனை என்கரேஜ் பண்ணால் நாங்கள் வந்து கூட்டணியில் நீடிக்க மாட்டோம்னு ஏடிஎம்கே எடப்பாடி தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் மீறி தான் பார்த்ததா சொல்கிறாங்க, செங்கோட்டையன் பார்த்ததா சொல்கிறாங்க. அது என்னன்ற டீட்டெயிலில் அந்த சந்திப்பு டீட்டெயில் வரல. ஆனால் என்னன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்து ஒன்றும் பாசிட்டிவாக இல்லை. நயினார் நாகேந்திரன் கிட்டேருந்து வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட் ஆகட்டும், நம்ம அண்ணாமலை கிட்டேருந்து வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட் ஆகட்டும், ஒன்றும் வந்து பிஜேபி ஏடிஎம்கேக்கு பாசிட்டிவான ஸ்டேட்மெண்ட் இல்லை. செங்கோட்டையன் போய் பார்த்தது ஒருங்கிணைவோம் வா, ஒன்றிணைவோம் வா, ஒற்றுமைப்படுத்தணும், இந்த மாதிரி விஷயங்களோட நடக்கக்கூடிய அந்த டிமாண்டில் வந்து வளர்மதி இன்னைக்கு அடிச்சிருக்காங்க. முதல்ல இந்த 4 பேரை ஒத்துமையாக வர சொல்லுப்பா, தினகரன், செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா, இந்த 4 பேரையும் முதல்ல ஒத்துமையாக வர சொல்லுப்பா அப்படின்ட்டுருக்காரு. அதே மாதிரி எடப்பாடியை நீக்கணும்னு சொல்கிறது வந்து தவறுன்னு ஆர்பி உதயகுமார் கிட்டேருந்து இன்றைக்கி ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு, வளர்மதி கிட்டேருந்து இன்றைக்கி ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து எடப்பாடி பர்மிஷன் இல்லாமலாம் வராது. ஸோ அவங்களும் வந்து திருப்பி அடிக்கிறதுக்கான விஷயங்கள்ல அவங்க ரொம்ப தயாராக இருக்காங்க. இவங்கள வந்து சேர்த்துக்க மாட்டேன்ற முடிவுலையும் அவங்க கிளியராக இருக்காங்க. ஆனால் செங்கோட்டையனை வந்து ரொம்ப ஓவராக ரப் பண்ணுறதுக்கான இது இல்லை. அது எப்போ என்ன பண்ணுறது, செங்கோட்டையனை மேலே என்ன நடவடிக்கை எடுக்கிறது, இப்போதைக்கு ரப் பண்ணாமல் இருக்காங்க, இப்போதைக்கு நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. ஏன்னா இவர் போயிட்டு அமித்ஷாவையும் நிர்மலாவையும் பார்த்ததுனால இவர் மேலே எடுக்கிற நடவடிக்கை வந்து நிர்மலா மேலே எடுக்கிற நடவடிக்கையாக போயிடுறதுனால ரப் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் இவரை வந்து கட்சியை விட்டு தூக்குறாங்க. அதே ஓபிஎஸ் மாதிரி தான், ஓபிஎஸ் கிட்ட இருக்கிற ஆட்கள் எல்லாம் பிடுங்கிட்டு அவரை வந்து கட்சியை விட்டு தூக்குறாங்க. ஸோ இது வந்து செங்கோட்டையன் வந்து மிகப்பெரிய கேஸ் பேக். இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய பங்காற்றி இருக்கிறது வந்து குருமூர்த்தி. அவர் பற்றின ஒரு தகவல் என்னென்னா, எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய தகவல் குருமூர்த்தியை பற்றி என்னென்னா, அவர் வந்து இது வரைக்கும் கடந்த 4 வருஷமாக அவர் வந்து பேசஞ்சர் ஃப்ளைட்லேயே போனதில்லை. எங்கே போனாலும், டெல்லிக்கு போனாலும், மதுரைக்கு போனாலும், கோயம்புத்தூர் போனாலும், தூத்துக்குடி போனாலும், இல்லை ஹைதராபாத் போனாலும், எங்கே போனாலும் அவருக்குன்னு ஒரு தனியார் ரக ஃப்ளைட்டு, தனியார் ரக ஜெட்டு ஒன்று அவருக்காக தனியாக இருக்குது. இப்போ போகிறாருன்னா அவர் வந்து நேராக கார் எடுத்துக்கிட்டு மதுரைக்கு போகிற மாதிரி அவர் ஏர்போர்ட்டில் போயிட்டு அந்த தனியார் ஃப்ளைட்டை எடுத்துக்கிட்டு மதுரைக்கு போவார். அப்படி தான் அவர் போயிட்டுருக்காரு. அந்தளவுக்கு செல்வாக்கோடு சுற்றிக்கிட்டு இருக்க குருமூர்த்தி இன்றைக்கி அவரோட செல்வாக்குகளில் திருவிளையாடல்களில் ஒன்று தான் இந்த செங்கோட்டையன் வந்து அங்கே போனது. ஏற்கனவே போய் நிர்மலாவை பார்த்ததும் அவருடைய திருவிளையாடல்களில் ஒன்று தான். அண்ணாமலையும் அவரும் சேர்ந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டுகளில் ஃபுல் கேஸ் பலூனாக செங்கோட்டையனுடைய விசிட் வந்து சப்போஸ் அவர் பார்த்துருந்தா கூட அவரோட விசிட்டுக்கு எஃபெக்ட் இல்லை, வேற எந்த விளைவுகளும் இங்கே நடக்கலை. அடுத்த கட்டமாக எந்த அரசியல் நகர்வுகளும் செங்கோட்டையனுடைய விசிட்டை தொடர்ந்து நடக்கலை. ஆக செங்கோட்டையன் என்பவர் அவரது டெல்லி விசிட் ஒரு மிகப்பெரிய புஸ்வானம் அப்படின்றதான் நமக்கு தெரியும்.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டே பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.